இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க இருக்கீங்க, அதே மாதிரி வருகின்ற நாட்களில் என்னென்ன சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குது, அதே மாதிரி வருகின்ற நாட்களில் என்னென்ன பாதகமான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்கள் நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலி. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிர திசை தான். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு டைம் தான் வரும். ஆனால் அந்த ராசி அதிபதியாகவே கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட காற்று இவங்க பக்கம் வீசிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடினமாக உழைக்கக்கூடியவங்க, கடினமான விஷயங்களை கூட ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் 3 நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, எத்தனாவது பாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலையை பார்க்கும்போது ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சூரியன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த விஷயத்துலலாம் இவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக கூட உங்களுக்கு ஒரு சில உதவிகள் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம் அப்படின்னு திட்டமிடுவீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வாகனம் வாங்கலான்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே கொஞ்சம் முயற்சி பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கடினமாக முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த நாட்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஏற்ற இறக்க நிலை மார்ச் 29ஆம் தேதி வரையிலும் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் வர்றதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வசூலாகக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் அமையும். கூடுதலாக பணியாற்றினா கூட அதற்கேற்ற ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பணி செய்கிற இடத்துல கொஞ்சம் வீண் வாக்குவாதம் இந்த டைமு வேண்டாம். ஏன்னா வருகின்ற நாட்களில் வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. சக பணியாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீணாக ஏதாவது வம்பு வளர்க்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக மேலதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையில அந்த டைம் அமையிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கு பிரச்சனை இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த டைமு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமு தேடி வரும். சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி கலை ரிலேட்டடாக ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் இந்த டைமு கிடைக்கும். அதன் மூலமாக ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொண்டர்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். மேலதிகாரிகளோட நன்மதிப்பு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரி மூலமாக நல்ல ஒரு பாராட்டு இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை சிக்கல் இதெல்லாம் தீரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும், வெளிக்காட்டாமல் பேசுவாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை பிணக்கு இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பிள்ளைங்க விஷயத்தில் கூட அதிக அக்கறை காட்டுறது நல்லது. பிள்ளைங்க மீதோ அவங்களுடைய கல்வியில் மீதும் ரொம்ப அக்கறை எடுத்து இந்த டைம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை அவங்களால பெற முடியும். அதே மாதிரி அவங்களுடைய எதிர்காலத்திற்காக இந்த டைமு கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இந்த டைம் பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் பணியிடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த கார்த்திகை நட்சத்திரக்கார பெண்களுக்கு அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலிமா பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய விவகாரங்களில் இந்த டைமு தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வில்லங்கங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய விஷயங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தையும் நீங்கள் தலையெடுத்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சொத்து தொடர்பான விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்க எதையுமே மற்றவங்க கிட்ட பேசும்போது, கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நுணுக்கமாக எதையும் அணுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவருக்கொருவர் வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வேகம் இந்த டைம் இருக்கும். லாபத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். இருந்தாலும் கூடுதலாக கொஞ்சம் உழைச்சிங்க அப்படின்னா அந்த தடங்கள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு சாதனை வெற்றி புரியக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும், இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டங்களை தான் அதிகம் அனுபவிச்சுட்ருக்கோம், எங்களுடைய வாழ்க்கை இன்னும் வெற்றியாக அமையறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாளுக்கு வெண் தாமரையால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.